வணக்கம் vallal media நேயர்களே. போன வருஷம் இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ஈழத்துல வந்து ஒரு சினிமா ஸ்டார் நைட் மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நடந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு. அதை குறித்து வந்து மேடையில வந்து பேசும்போதே என்னெல்லாம் வந்து பேசுனாங்க, அப்பவே அது ஒரு பெரிய சர்ச்சையா இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தினத்துல இங்க இருந்து 2 ஸ்டார் நைட் நடக்கிற மாதிரியான போஸ்டர்ஸ் பதிவுலாம் நம்ம வந்து பார்த்தோம். ஒண்ணு விஷாலோட தலைமை கீழே வந்து பல திரை நட்சத்திரங்கள் வந்து திரண்டு வந்து ஒரு ஸ்டார் நைட் நடத்த போறாங்க. இன்னொன்னு விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து அந்த நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு அவருடைய ஒரு கான்சர்ட்டை வந்து நடத்த போற மாதிரி இருக்கு. இதற்கு பின்னணியில என்ன, ஏதோ ஒரு தூண்டுதலின் பேர்ல தான் வந்து செய்யப்படுதா, அந்த முக்கியமான நாள்ல ஏன் இவங்கெல்லாம் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஸ்டார் நைட்லாம் வைக்கிறாங்க அப்படிங்கறது குறித்து பாரி அவர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
போன வருஷம் இதை பத்தி நீங்க மேலோட்டமா பேசியிருந்தீங்க. அவங்கள போயிட்டு அங்க ஒரு மேடை போட்டு இந்த ஸ்டார் நைட்லாம் நடத்தி அங்க கும்பல்ல வந்து அசிங்கப்படுத்துறது, மேலேயே நின்று நீங்களாம் இங்க நாங்களாம் இங்க வரணும்னா இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் பேசணும்.
ம். ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம், ம், ம்.
ரம்பா அவங்களோட தலைமையின் கீழே போன அந்த குழு இந்த வருஷம் குறிப்பான அந்த தினங்கள் இதை நடத்துறதுக்கான காரணமா என்னன்னு நீங்க பாக்குறீங்க?
ஆமா.
ஏன்னா நீங்க நார்வேல போறப்போ அங்க ஒரு ஈவெண்ட் நடத்துறப்போ அங்கேயும் போயிட்டு ஒரு ஸ்டார் நைட் அந்த சினிமா நட்சத்திரங்கள்லாம் வச்சு திசை திருப்ப பார்த்தாங்க.
ம்.
இதுவும் அந்த மாதிரி ஒரு முயற்சியா?
அடிப்படையில என்னன்னா, திட்டமிட்டே தான் இந்த தினங்கள்ல இந்த கலை நிகழ்ச்சிகள், இந்த இசை நிகழ்ச்சிகள், இந்த கூத்தாடிகளை கூட்டிட்டு வந்து கூத்தாட விடுற நிகழ்ச்சியெல்லாம் பண்றாங்க.
ம் ம்
ஏன்னா ஒரு அடிப்படையிலேயே மே மாசம் என்ன நடந்ததுங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லாம் தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல கட்சிகளுமே வந்து அந்த நாளை வந்து ஒரு துக்கத்திற்கான ஒரு நாளாக, ஒரு அனுசரிக்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு நினைவு நாளாக அனுசரிச்சுட்டு வராங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தமிழகத்துல மட்டும் கிடையாது, புலம்பெயர்ந்த நாடுகள், உலக நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மே 18 அன்றைக்கு தமிழர்கள் ஒன்று கூடி கேண்டில் லைட்ஸ் இதெல்லாம் எழுதி, அப்புறம் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்கள பற்றி எல்லாம் பேசி இதுதான் வந்து தொடர்ச்சியா நடக்கும்.
ம் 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 ம்
இது நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த டேட்டை செலக்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இது இப்படிலாம் இந்த நாள்ல நான் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த நேரத்துல போய் நம்ம கூத்தாடுற நிகழ்ச்சியை பண்ணோம்னா அது ரொம்ப தப்பா இருக்குங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இருக்காது அவங்களுக்கு.
ம் ம் ம்
சரி, இது ஒரு நிகழ்ச்சி நீங்க நடந்த ஸ்டார் நைட் அப்படின்னு சொல்லி விஷாலோட தலைமையில ஒண்ணு நடத்துறாங்க. அதே போல விஜய் ஆண்டனியோட தலைமையில நடத்துறாங்க. இது ரெண்டுமே தென் மாவட்டங்கள்ல இருக்கு.
வேற ஒரு நிகழ்ச்சி அது.
இப்ப நீங்க இது எல்லாமே வந்து யோசிச்சு பார்த்தா இது எதோ எதர்ச்சியா வந்த மாதிரியே தெரியல. இப்ப விஷால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரு ரொம்ப ஒரு பெரிய அறிவாளி மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு.
ம்
வந்துட்டு நான் வந்து இப்ப பிறந்ததெல்லாம் சென்னை தான், நான் வந்து வாழ்றதெல்லாம் சென்னை தான், நான் வளர்றதெல்லாம் சென்னை தான், என்ன வந்து தமிழன் இல்லைன்னுலாம் சொல்றீங்க, அதை பத்தி நான் அந்த டிபேட்ஸ்குள்ளேயே நான் வர விரும்பல, வர முடியாது.
ம் ம் ம்
வந்தீங்கன்னா அப்பட்டமா இப்ப ஒருத்தர் அதுக்கு பதிவு போட்டிருந்தாரு, நீங்க எங்க பிறந்தீங்கன்னு கேட்கல, நீ யாருக்கு பிறந்தேன்னு கேக்குறோம் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ம்
ரீசன் என்னன்னா, உங்களோட எத்தனிசிட்டி என்ன, நீங்க தமிழா தெலுங்கா? நீங்க தெலுங்கு, நீங்க விஷால் ரெட்டி, உங்க ஃபேமிலி வீட்டுக்குள்ள போனா இப்ப பேசக்கூடிய மொழி வந்து தெலுங்கு மொழி, விஷால் ரெட்டிங்கிறது தான். இதுல உங்களுக்கு என்ன குறை? இல்ல ஏதாவது தெலுங்குரா பிறப்பதுல ஏதாவது அவமானமா? இல்ல இல்ல, நான் தெலுங்கர்னு சொல்லிட்டு போங்க. இதை வந்து ஆந்திரால போய் சொல்லும்போது இவங்களுக்கு எந்த வித தயக்கமும் கிடையாது. இந்த வெங்கட் போஸ்னு ஒரு ஆள் இருந்தார்ல, அந்த ஆள் வந்து போயிட்டு ஆந்திரால போயிட்டு இங்க வந்துட்டு தமிழர்களுக்குள்ள சாதிய கலவரத்தை தூண்டுறது, அங்க போயிட்டு ஆந்திரால போயிட்டு தான் ஒரு நாயுடு கை, அதனால தெலுங்கு கை அப்படின்னு சொல்ல தெரியுது.
அதே போல நீங்க போறீங்கன்னா உங்களோட பிசினஸ் நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் வந்து நான் ரெட்டி, நான் தெலுங்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியுது.
ம், ம்.
ஆனா தமிழர்கள்ட்ட வந்து நான் வந்து சென்னையில தான் பிறந்தேன், சென்னையில தான் தவழ்ந்தேன், சென்னையில தான் உருண்டேன் புரண்டேன், சென்னையில தான் நான் வந்து ஸ்ரீரெட்டியை கூட்டிட்டு போனேன், அதனால நான் வந்து பச்சை தமிழன்னா என்ன பேச்சு இது?
இல்லைங்க, அந்த மதுரைக்காரனா நிறைய படத்துல நடிச்சிருக்காரு இல்லைங்க அவரு.
அதுதாங்க நான் மதுரைக்காரன்டா மதுரைக்காரன்டான்னு சொல்லிட்டா மதுரையில இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் பிறமொழியாளர்களும் உண்டு.
ம்.
ஸோ பிறமொழியாளருங்கிறதுல எந்த ஒரு அவமானமும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஆனா நீங்க தமிழர்னு நீங்க உங்களை மாத்தி சொல்லிக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி ஓகே, இப்ப நாங்க சொல்றோம் பாருங்க, தமிழர்னு நீங்க சொல்றதுனால தமிழர் ஆயிர மாட்டீங்கிறதுக்கு இப்ப உடனே ஒரு எடுத்துக்காட்டு வந்துருச்சுல. எப்படி எவனாவது ஒரு நல்ல தமிழனுக்கு, ஒரு உணர்வுள்ள தமிழனுக்கு, ஒரு பச்சை தமிழனுக்கு இந்த மாதிரி ஒரு எச்சத்தனத்தை செய்ய தோணுமா? இது நீங்க செய்யறது பேரு எச்சத்தனம். மக்கள் வந்து ஒரு இலவு வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு நான் வந்து கூத்தாடுவேன் அப்படின்னு சொன்னா, ஒரு இலவு வீடுங்க, அந்த இலவு வீட்டுல வந்து நான் வந்து டான்ஸ் ஆடுவேன், கூத்தாடுவேன், இது என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம்னு சொல்லிட்டு முன்னாடி ஆடிக்கிட்டு இருந்தா அது ஒரு நாகரிகமா முதல்ல? அதுதான் நீங்க பண்றீங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அது அன்னைக்கு 2 லட்சம் தமிழர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, 2 லட்சம் தமிழர்கள் இறந்த நாள் அது. அந்த நாளை வந்து இந்த ஒரு இனப்படுகொலை நாள் அது. அந்த இனப்படுகொலை நாளை உலக தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து, இவங்க கேட்டா ஒரே நாள்ல இறந்துட்டாங்க இல்ல, அந்த மே 15ல இருந்து மே 21 நாள் வரைக்குமே நிறைய பேர் தொடர்ச்சியா இறந்துகிட்டு இருந்தாங்க.
அந்த ஒரு வாரம்
ஒரு வாரம் அது முழுக்க இறப்பு இருந்துச்சு. இப்ப இந்த ஒரு வாரம் முழுக்க அப்படிங்கும்போது அதுல மிக முக்கியமா அந்த மே 18 ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்குதான் இலங்கை ராணுவம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது இது இது இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம் பாருங்க. போர் நடக்குது, மக்கள் எங்கெங்கேயோ குண்டு விழுகுது, உயிரை எப்படியா காப்பாத்தணும், நம்ம குழந்தை எப்படியா காப்பாத்தணும், நம்ம பிள்ளை எப்படியா காப்பாத்தணும், பெண்கள் எப்படியா காப்பாத்தணும்னு எண்ணத்துல எல்லா குடும்பங்களும் வந்து எங்க போறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. அப்போ ஒரு அறிவிப்பு வருது, உலக ஊடகங்கள்ல, உலக செய்திகள்ல, உலக வானொலிகள்ல ஒரு அறிவிப்பு வருது, இந்த இடத்துல இப்படி போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த முள்ளிவாய்க்காலுங்கிற ஒரு பகுதியில எந்த ஒரு குண்டுகளும் போடப்படாது, அது வந்து நோ ஃபயர் ஜோன், ஒரு பாதுகாப்பான இடம்னு அறிவிக்கப்படுது.
நோ ஃபயர்ஸ்.
அங்க இலங்கை ராணுவ கட்டுப்பாடு இருக்கு, நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, தமிழர்களே நீங்க எல்லாம் போர்ல இருந்து பாதிப்புக்கு உள்ளாகிற மக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை நம்பிட்டு, இந்த அறிவிப்பை நம்பிக்கிட்டு, உலக நாடுகள் சொல்றதை நம்பிக்கிட்டு நம்ம ஈழத்தமிழர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த கேம்ப்ஸை நோக்கி போறாங்க. அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி போறாங்க. அங்க வாசல்ல வந்து சிங்கள ராணுவ வீரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க. ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுன்னு என்னங்க பண்றேன்னா, எல்லாரும் ட்ரெஸ் அவுத்துட்டு நிர்வாணமா தான் உள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. எங்க என் மக இருக்குங்க, எப்படிங்க நான் ட்ரெஸ் ஆகுனா, ஓ மக முன்னாடி நீ நிர்வாணமா நின்னாதான் உன்னை உள்ள விடுவேன். பெண்கள் வந்து நாங்க பெண்கள்ங்க எப்படிங்க எல்லாம் இல்ல இல்ல ஜாக்கெட் கிட்ட எல்லாத்தையும் கழட்டு வா, வந்து நிர்வாணமா வா. எங்க என் பையன் இருக்காங்க, என் பக்கத்துல ஒரு தாய், என் பையன் இருக்காங்க, வயசு பையங்க, எப்படிங்கன்னா அதெல்லாம் இல்ல நீ அவுரு, எல்லாரும் அவுத்துட்டு வாங்க. அப்ப பெண்கள் வந்து வேற வழியில உயிரை பாதுகாக்கிறதுக்கு, உயிர் தானே எல்லாத்தையும் விட முக்கியம், உயிரை பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இறங்குறாங்க மக்கள், போறாங்க. போகும்போது அவன் என்னமா சொல்றான், மார்பகங்களை புடிச்சு பாக்குறான். புடிச்சு பார்த்துட்டு இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க, என்னமோ குண்டா இருக்கு அப்படிங்கிறான்.
இதெல்லாம் நடந்துச்சு. அதையும் அந்த அவமானம் அந்த அசிங்கத்தை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உயிர் ரொம்ப முக்கியம், எப்படியாவது உயிர் காப்பாத்திடணும், நம்ம குழந்தைகளை பாதுகாத்தணும், கொஞ்சம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல எப்படியாவது பொழைச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் உயிர் பிச்சைக்காக ஓடுறாங்க. அப்படி ஓடுறவங்க உள்ள போயிட்டு அங்க போய் அந்த கேம்ப்ல தங்க வைக்கப்படுறாங்க. எல்லாம் டென்ட் போட்டு அங்க உட்காந்துருக்காங்க. இப்ப எல்லா தமிழர்களையும் அங்க வர வச்சுட்டு இலங்கை ராணுவம் கப்பல்ல இருந்து குண்டுகளை அடிக்குது. முள்ளிவாய்க்கால் முழுக்க கொத்து குண்டுகளை போட்டு சாகடிக்குது. நோ ஃபயர் ஜோன்னு உலகத்தால அறிவிக்கப்பட்டு உலகத்துக்கிட்ட நாங்க இந்த பகுதியில வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம்னு ப்ராமிஸ் பண்ணி எல்லா நாடுகளும் சேர்ந்து இது நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி இங்க மக்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா ரேடியோலையும் நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதியோடைய மகளெல்லாம் நீங்க அங்க போங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மக்களும் அங்க போய் தங்க உயிரை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான தமிழர்களை ஒரே நாள்ல கொல்றான். இதுதான் இந்த மே 18. எவ்வளவு ஒரு துயரத்தை அனுபவிச்ச நாள் அது. அதை மறக்க கூடாது. காலத்திற்கும் தமிழர்கள் அந்த வடுவை இழந்து விடக்கூடாது. நமக்கு ஏற்பட்ட வழியை வந்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அப்பதான் நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் வரலாறுல திரும்ப யாருக்கும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு உளவியல்ல அந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கிறோம், துக்க நாளாக அனுசரிக்கிறோம். அந்த நாள்ல வந்து நான் வந்து அது என்ன மயிறு, என்ன மயிறு, அந்த விஷால் மயிறு என்னமோ ஒரு மயிறு நடத்துறானே, அது பேர் என்ன, ஸ்டார் நைட்டா? நான் ஸ்டார் என்னடா நீ மயிறு ஸ்டாரு, நீ போய் நைட்டு நடத்துற, வந்து எல்லா நடிகைகளையும் துணை நடிகைகளையும் கூட்டிட்டு போயிட்டு கூத்தாடுவானா இவன். இவங்களை இதை பார்த்துக்கிட்டு தமிழர்கள் வந்து ஓ விஷால்ஜி, விஷால் ரெட்டி காருஜி, நீ கூத்தாடுஜின்னு உட்காந்து கை தட்டி சிரிக்கணுமா? அதுக்கு டிக்கெட் விற்கிறானுங்க. இதுல கொடுமையிலும் கொடுமை, கேவலம் கெட்ட கொடுமை என்ன தெரியுமா? அது நடக்கிற காலேஜ் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில அந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான போக்கு இது. சிவந்தி ஆதித்தனார் அவர் ஒரு தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர், தமிழ் தேசியத்திற்காக அவருடைய செயல்பாடுகள் அளப்பரியது. ஆனா இன்னைக்கு அந்த காலேஜை நடத்துறவனுங்க இது எப்படி அனுமதிக்க முடியுது? வெக்கமல்ல.
தெரிஞ்சுதான் பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல.
இது எப்படிங்க தெரியாம பண்ண முடியும்? மே 18ங்கிறது தெரியல, நீ எல்லாம் என்ன மயிருக்கு தமிழ்நாட்டுல இருக்க, எதுக்கு நீ உட்காந்துட்டு இருக்கிற?
பத்திரிக்கை வச்சிருக்கு,
ஒரு காலேஜ் நடத்துற, இது நடத்துற, எத்தனை பேர் அதுல இன்வால்வ் ஆயிருப்பாங்க?
யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
இப்ப நடிகை கஸ்தூரி இந்த விஷயம் பிரச்சனை ஆன உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் அதுல கலந்துக்கலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனை மானஸ்தனுங்க அந்த கூட்டத்துல இருக்கானுங்க. மானஸ்தனா இருந்தா ஓ ஆமா இது ரொம்ப தப்பு, நம்ம பேரை அதுல போட்டிருக்காங்க, கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும்ல,
மானசனால பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு கொஞ்சம் மூளை இருந்தா அதுல இருந்து வந்து வந்துருப்பாங்கல்ல.
பண்ணணும்ல. சரி, இந்த கிறுக்கு கபோதி அவன் பிறப்பால் தெலுங்குன்னு அவன் ஏதோ ஒண்ணு பண்றான். இந்த பிறப்பால் தமிழன் ஒருத்தன் இங்க சுத்திட்டு இருக்கிறான்.
யார்? விஷால் விஜய் ஆண்டனி.
அதான் விஜய் ஆண்டனி, மனித புனிதர் அவர் பேரு. அவருக்கு விஜய் ஆண்டனினே சொல்லாதீங்க, அவர் பேர் மனித புனிதர். இந்த மனித புனிதர் வந்து எப்ப பார்த்தாலும் மனித புனித பாடத்தை தான் எல்லாருக்கும் எடுப்பாரு. ஆனா 2 லட்சம் தமிழர்கள் இறந்த அன்னைக்கு போய் தான் டான்ஸ் ஆடுவார்.
அவருடைய விளக்கம் என்னன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி டான்ஸ் அடிக்கிறேங்க, சாவு உழுக போதுன்னு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு முன்னாடி நான் டான்ஸ் அடிக்கிறேங்க.
17
17 மே 17 தான் அவருக்கு நொட்டணும். இல்ல அடுத்தவனுக்கு மனித பாடம் நடத்துறது, அமைதி வேண்டும், அகிம்சை வேண்டும், போர் கூடாது, இந்த அமைதி பாடம் எல்லாம் அழகா நடத்துவீங்க.
போர் கூடாது.
ஆனா அந்த போரால பாதிக்கப்பட்டு, போர்னா மக்கள் பாதிப்பாங்க, மக்கள் சாவாங்க, இதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா செத்த மக்களை பத்தி நினைக்கிறது உண்டா? நீங்க பாலஸ்தீனத்துல மக்கள் செத்துட்டாங்க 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 அப்படின்னு கடந்து போறதா, இல்ல இறந்துட்டாங்க அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க சுனாமியில இறந்ததுக்கே நம்ம வருஷம் வருஷம் போயிட்டு அந்த பெண்கள்லாம் இது பண்ணுவாங்க.
ஆமாங்க, மக்கள் இறந்தால் அந்த அந்த அதுதான் உங்களோட ரத்த சொந்தம். இப்ப நாளைக்கு எல்லாருக்கும் அப்பாக்கள் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க, அவங்களோட இறப்பை வந்து நீங்க அப்படியே கடந்து போயிருவீங்களா? ஒவ்வொரு ஆண்டு நீங்க நினைவு கூற மாட்டீங்க. ஏன்னா உங்களை எடுத்து வளர்த்தவங்க இறந்திருக்கும் பொழுது, சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு உறவினர்கள் இறந்தா அன்னைக்கு வந்து அப்படியே கண்டுக்காம போயிருவீங்களா? அன்னைக்கு தான் டான்ஸ் ஆடுவீங்களா? ஒரு ஒரு அறிவு வேண்டாம். ஒரு தமிழனா இருந்துட்டு இந்த வேலையை பண்ணலாமா விஜய் ஆண்டனி? என்ன உங்களுக்கு வேற நாளே கிடைக்கலையா? அப்ப இது என்னன்னா, இது திட்டமிட்டே செயல்படுத்தப்படுவதாகத்தான் தெரிகிறது. இந்த மே 18ங்கிறது உலக அளவுல தமிழர்கள் ஒரு அனுசரிக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு. இதை தொடர்ச்சியாக அனுசரிச்சு கொண்டே இருந்தார்கள் என்றால் என்னைக்காவது ஒரு நாள் இவர்கள் இதற்கான நீதியை பெறுவார்கள். தொடர்ச்சியா நீங்க அதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. முள்ளிவாய்க்கால் வந்து முடிவல்லன்னு சொல்றோம், முள்ளிவாய்க்கால் முற்றுப்புள்ளி இல்ல, அது தொடக்க புள்ளிங்கிறோம். ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கான ஒரு தொடக்க புள்ளி. அந்த இன அழிப்பின் காரணமாக தான் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்திற்கு தமிழ் தேசிய சிந்தனை என்பது வந்தது. அந்த 2 லட்சம் உயிர் இழப்பு இல்லாமல் இருந்திருந்தால் பெரிய அளவுக்கு அந்த சிந்தனை வந்திருக்குமாங்கிறது கேள்விக்குரியே. ஆனா இன்னைக்கு உலக தமிழர்கள் எல்லாம் ஒரே சிந்தனையோட ஒரே நோக்கத்தோட ஒருங்கிணைஞ்சு செயல்படுறாங்க அப்படின்னா அதற்கான அடிப்படை காரணம் அவ்வளவு பெரிய இன அழிப்பை கண்ணால் பார்த்ததுதான். அந்த பார்த்த அந்த துயரத்தை அடுத்த கட்டத்துக்கு கடத்துவதற்கான ஒரு நிகழ்வு தான் மே 18. இந்த மே 18 நிகழ்வை இதுல இங்க ஒருத்தன் இயக்கம் சுத்திக்கிட்டு இருப்பான் ஒருத்தன், இயக்கம் பேரே மே 17, வாயே திறக்கல. இயக்கம் பேரே மே 17, ஆனா வாயே திறக்கல. இதனாலதான் தெரியுது யார் யாரெல்லாம் அல்லக்கை பயலுக. எரிச்சல் வருதா இல்லையா? உனக்கு உண்மையா உணர்வு இருந்தா நீ வந்து என்ன பண்ணிருக்கணும்? தலைவருடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது, காப்பிரைட் நான் வச்சிருக்கேன்ட்டு வந்து கத்த தெரியுது. அன்னைக்கு அந்த நாள்ல வந்து கொண்டாடுறாங்களே, டான்ஸ் ஆட போறாங்களே, கூத்தாட்டம் போட போறாங்களே, அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்க தெரியுதா?
இல்லைங்க, ஒரு தலைவரை அசிங்கப்படுத்தி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணப்போ கூட வந்து அந்த தலைவருக்காக அப்பப்போ முட்டு கொடுத்து பேசுற இவரு அன்னைக்கு எதுவுமே வாயே திறக்கல.
அதுதான் போராட்டம் பண்ணா மொதலா வந்துருவாங்க, வந்துட்டு கொடி ஆட்டுறது, டிங்கு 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 டிங்குன்னு கருப்பு கொடி ஆட்டுறது.
ஆனா சீமான் வீட்டுக்கு எதிர்க்கு போராட்டம் பண்றப்ப மட்டும் இறங்கி
அங்க கருப்பு கொடி ஆட்டுறது, காக்கா ஏதோ நம்ம ஆளுக போலன்னு சொல்லி காக்கா எச்சத்தை போட்டு போறது அவங்க வாயிலேயே. அதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம நான் சொல்றேன், கொஞ்ச நாச்சும் உணர்வு இருந்தா இதை தடுத்துருக்கணும். சரி, ஓகே. இப்ப நம்ம இந்திய அரசு அந்த சர்வேலன்ஸ், அந்த அதுக்கப்புறம் வந்துட்டு நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் முன்கூட்டியே ஆராய்ஞ்சு அந்த இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் வந்து இன்னைக்கு எல்லாம் பெரிய அளவு பேசுறோம். இந்தியாவோட ஒரு பெரிய நாடு போர் செஞ்சுட்டு இருக்கு. இப்ப இந்த போர் நடக்கிற நேரத்துல இப்படி ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாதிரியான கலை விழாக்கள்ல கூட்டினா, ஏன்னா நமக்கு தான் தெரியுமேங்க, பாகிஸ்தானுடைய வார் வந்து ப்ராக்ஸி வார்.
இது வந்து இந்தியாவில் இருக்க எல்லா இன்டெலிஜென்ட் ஆபீசர்ஸ்க்கும் தெரியும். பாகிஸ்தானுடைய போர் என்பது ஒரு பிராக்சி போர். பிராக்சி போர்னா என்ன? தீவிரவாத இயக்கங்களை பயன்படுத்தி இந்தியாவுக்குள்ள ஆக்டிவ் டெரரிசத்தை விதைக்கிறது தான் பாகிஸ்தானுடைய போர் நடவடிக்கை.
ஆக்டிவேட் பண்ணுறது.
இது நமக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா கூட்டங்கள் நடக்கிறதுக்கும் அனுமதி உண்டு.
எங்க IPL நிறுத்திட்டாங்களே பாரி,
இப்ப IPL நிப்பாட்ட தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரியான கூத்தாடிகளை கூட்டு வந்து நடத்தக்கூடிய இந்த கூட்டங்களை ஏன் நிப்பாட்ட முடியல? Any public gathering is risk இந்த விஷயத்துல.
ஒரு பெரிய கூடுகை இருக்கக்கூடாதுங்கிறீங்க,
ஆமா, ஒரு பெரிய கூட்டம் கூட்டப்படுகிறது அப்படிங்கிறது போஸ்டர் அடிச்சிட்டு இருக்கீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இது போகுமா போகாதா? அப்ப இந்த இடத்துல மக்கள் நிறைய பேர் கூடுறாங்கன்னு தெரியுமா தெரியாதா? பாகிஸ்தான் இன்னைக்கு அடி வாங்கிட்டு இருக்கு, அவன் எதிர்த்தாக்குதல் எப்படி செய்வான்?
நேரடியா செய்ய மாட்டான்.
நேரடியா செய்ய முடியல அப்படின்னா அவன் எப்படி செய்வான்?
இந்த மாதிரி ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
அப்ப இந்த ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் வந்து நாளைக்கு இந்த மாதிரியான பப்ளிக் கேதரிங்ல ஏதாவது ஒரு ஆக்ட் ஆஃப் டெரரிசம் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒரு இன்டெலிஜென்ஸ், இந்திய அளவுல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்க்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா? அப்படி இருந்து எப்படி பப்ளிக் கேதரிங்க்கு எல்லா அனுமதியும் தமிழ்நாட்டுல கொடுக்கப்படுது? Something fishy. இதுதான் நமக்கு சொல்றோம். எப்படி இந்த கூட்டத்துக்குலாம் அனுமதி இருக்குது? அப்ப ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது. அத இந்த மே 18வது தேதியில கரெக்டா அசோசியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த நாள் வேற நாளா மாறிடும்.
என்ன பாரி, கலை நிகழ்ச்சி நடந்தாலும் நடக்கூடாதுன்றீங்க. இப்ப வந்து பாமக வந்து பாவம் அவங்க ஏதோ வந்து என்னைக்கே ஒரு நாள் வந்து எல்லாரையும் கூடுகை பண்ணி ECRல இது பண்றாங்க, அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
ஏங்க நான் எதிர்ப்பு தெரிவிக்கலைங்க. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டாமாங்க? போர் நடக்குதுங்க, போர் நடக்குது, ஆக்டிவ் வார். ஒரு போர் சூழல்ல மக்கள் கேதர் பண்ற எந்த ஈவெண்ட்ஸுமே கொஞ்சம் யோசிக்கணும். சிறிய அளவுல தான் பண்ணணும். பெரிய அளவுல நம்ம பண்றோம் அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு. அந்த ரிஸ்க் ஃபேக்டரை இந்தியா அனலைஸ் பண்ணலைனாலும் நம்ம அனலைஸ் பண்ணணும்ல. நமக்கா தெரிய வேண்டாமா? பப்ளிக்கு தெரிய வேண்டாமா?
தமிழ்நாட்டுக்கு என்னங்க பிரச்சனை வரப்போகுது அங்க போறனா?
அது அப்படின்லாம் நீங்க யோசிக்க முடியாதுங்க. அப்படிலாம் நம்ம யோசிக்க முடியாது. தமிழ்நாடு இந்தியாக்குள்ள தானே இருக்கு.
அங்க எங்கேயோ இருக்கு, இது எங்கேயோ இருக்கு இல்லைங்க.
நான் என்ன சொன்னேங்க? பாகிஸ்தான் வந்து குண்டு போடணும்னு சொன்னா ப்ராக்சி வார் நடக்கலாம்ல.
சரி,
ஸோ ப்ராக்சி மூலியமா ஏதாவது பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. இந்த வாய்ப்பை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பை அதிகரிங்க. ப்ராப்பர் செக்கிங்கோட எல்லாரையும் அனுப்புங்க. கூட்டத்தை நடத்த வேணாம்னு நான் சொல்லல. அந்த கூட்டத்தை ஒரு ப்ராப்பரான செக்கிங் இதன் மூலமா நடத்துங்க. ஏன்னா நாளை பின்ன வந்துட்டு எங்களால ஒன்றும் பண்ண முடியலைங்கன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா நீங்க அப்படிதான் நாங்க காஷ்மீர்ல சொல்றீங்க. எப்படிங்க என்னதான் எல்லையில பாதுகாப்பு இருந்தாலும் தீவிரவாதிகள் உள்ள பூந்துட்டாங்கன்னு சொல்றீங்களே, அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நானும் சொல்றேன். அப்ப அட்லீஸ்ட் மக்களுக்குனாச்சும் ஒரு அறிவு வேணும். இந்த மாதிரி இந்த கூத்தாடிகள் நிகழ்ச்சிக்கு நான் போய் கலந்துக்க போறேன், இந்த மாதிரி நேரத்துல போய் முட்டாள்தனம் பண்ணாதீங்க. டிக்கெட்ஸ் வேற, இதெல்லாம் ஃப்ரீ நிகழ்ச்சி கிடையாது. ஏதோ மக்களை குஷிப்படுத்துவதற்கு இல்லை, இதெல்லாம் காசுக்கு நடத்துற நிகழ்ச்சி.
இதுக்கு எதனா போராட்டம் எல்லாம் பண்ண முடியாதா பாரி? நடக்கிற அன்னைக்கு
போராட்டம் பண்ண முடியும். முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கணும், தமிழர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் கொஞ்சம் இந்த எதிர்ப்பை தெரிவிங்க. வரமாட்டோம்னு சொல்லி பாய்காட் பண்ணுங்க. அவன் மட்டும் அந்த மேடையில ஆடிட்டு போட்டோம், தனியா கூத்தாடிட்டு போட்டோம். அவனுக்கு ஆடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அவன் மட்டும் தனியா வந்து ஆடிட்டு போட்டோம். நம்ம பைத்தியக்கார பையா தனியா ஆடிட்டு இருக்கான், பைத்தியக்கார பையா தனியா பாடிட்டு இருக்கான்னு நம்ம கடந்து போவோம். விஜய் ஆண்டனி மட்டும் தனியா வந்து ஆடட்டும் பாடட்டும், எவனுமே வராதீங்க. என்ன எப்படி வருவார் அவரு?
வியாபாரம் இல்ல.
அந்த அந்த ஆர்கனைசர் மட்டும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கட்டும். நீங்க ஆடுங்க சார், நாங்க பாக்குறோம், இந்தாங்க காசு சார், தூக்கி போடுங்க அப்படியே காசு அவன் மேல.
இல்ல பாரி, ஆனா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ஏதோ அந்த ஒரு அன்னைக்கு லாபத்துக்காக பண்ற மாதிரி தெரியலையே. பின்னாடி இருந்த ஏதோ ஒரு பெரிய சக்தி பேக் பண்ணி அன்னைக்கு இதை பண்றாங்க.
பிளான் பண்ணி தான் பண்ற மாதிரி தோணுது.
அப்ப அவங்க யாரும் இல்லைனாலும் ஆடதான் போறாங்க, பாடதான் போறாங்க.
அவன் ஆடட்டும் பாடட்டும், தமிழன் எவனும் அங்க போகக்கூடாது. இந்த உணர்வை தயவு செஞ்சு வளர்த்துக்கோங்க. அப்பதான் அவங்க எல்லாம் சாணியில முக்கி செருப்பு கட்டி அடிச்ச மாதிரி இருக்கணும். அதுக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுங்க. அந்த மாதிரி நடத்துறவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்க, காரி துப்புங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
இல்ல யாருக்கு பின்னாடி இருக்காங்க கண்டுபிடிக்கணும். இந்த ஈவெண்ட்டை யார் கிரியேட் பண்றா?
இதுக்கு பின்னாடி நிச்சயம் தமிழ் இனத்திற்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள் தான் இருப்பாங்க. இல்லைன்னா இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் குரூப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த குரூப்ஸோட சிந்தனை எல்லாம் என்னன்னு நமக்கு தெரியும். இவங்க இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் மட்டும் மேனேஜ் பண்றது இல்ல, இன்னும் நிறைய தப்பு தப்பான ஈவெண்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் குரூப்லயும் போய் அவனோட ப்ரொஃபைல்ஸ் போய் பாருங்க. அவங்க என்னென்ன ஈவெண்ட்ஸ் மேனேஜ் பண்றானுங்க, எவ்வளவு தப்பான ஈவெண்ட்ஸ் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கானுங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்ப அந்த மாதிரியான குழுக்கள் தான் இதை செய்யும், அதுக்கான ஏற்பாடுகளை செய்யும். அப்ப அவனுங்களோட நோக்கம் வந்து என்னன்னா, தமிழ் சமூகத்தை எப்படியாவது கெடுத்து குட்டிச்சோராக்கணும். அப்ப தமிழ் சமூகம் ஒரு துக்கத்தை அனுசரிக்கிற ஒரு தினத்தை இவனுங்க இவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்குவானுங்க. கூத்தாடுறது, இவங்க பிரச்சனை பண்றது, இது பண்றது, இதுக்காக பயன்படுத்திக்கிறது. இப்ப நாளைக்கு வந்து என்னன்னா பாருங்க, மே 18 அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க துக்கமா இருந்துச்சு, ஒட்டுமொத்த தமிழர்களும் துக்கத்துல இருக்காங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க, இத பாருங்க நாங்களாம் ஜாலியா தாங்க இருக்கோம், அப்படிதானே? அதுக்காக தானே இந்த வேலையை பண்ற. அவங்க நோக்கம் என்னன்னா ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உணர்வு இது இல்லை அப்படிங்கறது காட்டணும். தமிழன் தான் செத்தாலும் அவன் அழுக மாட்டான், அவன் சிரிச்சுக்கிட்டு இருப்பான், ஏன்னா அவன் கூமுட்டை அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்லணும்.
இல்ல ஈழத்துல இருக்கவங்க அதை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க தமிழ்நாடு பத்தி?
எவ்வளவு வேதனையா இருக்கும். பாருங்க, 2009ல நியூஸ் ஃபுல்லா பிளாக் அவுட். இங்க எப்பவுமே பாருங்க, ஒரு போர் நடந்துச்சா நியூஸ் வராது ஒன்னும். என்ன நடக்குது, யார் சாவரா, என்ன சாவரா ஒன்னும் தெரியாது, என்ன இழப்பு என்ன ஒன்னும் தெரியாது நமக்கு. போர் நடக்கும்போது ஃபுல் நியூஸும் வாய மூடிட்டு உட்காந்துருப்பாங்க, வேற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க கதையை. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒன்னொன்னா வரும் வெளியில, எத்தனை பேர் செத்தான், எவ்வளவு பேர் செத்தான், எத்தனை கூடி நாசமா போச்சு, எவ்வளவு பேர் நாசமா போனாங்க, இப்படிதான் வந்துச்சு ஈழத்துல. 2009 போர் நடக்கும்போது இங்க நியூஸ் ஒண்ணும் வரல இந்தியாக்குள்ள. எல்லா மீடியாவுஸும் அப்படியே கப்பு சிப்புன்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உலக மீடியாக்கள் தான் எடுத்து சொல்லுது, இவ்வளவு பேர் செத்துருக்காங்க, இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துச்சு, தமிழர்களுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துச்சு, it's genocide அப்படின்னு சொல்லி உலக மீடியா சேனல் 4 மாதிரியான உலக மீடியாக்கள் சொல்லுச்சு. அவங்க ஆதாரத்தை தட்டி வந்து போட்டாங்க.
கில்லிங் ஃபீல்ட்ஸ்னே ஒரு டாக்குமெண்ட்.
ஆமா, அந்த டாக்குமெண்ட்ரி எல்லாம் வரும்பொழுதுதான் தமிழர்களுக்கு தெரிய வருது, ஓ இவ்வளவு பெரிய அழிப்பை இவங்க செஞ்சிருக்கானுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அங்க இருக்க மக்களுடைய குரல்கள் வந்து நசுக்கப்பட்டிருந்துச்சு. இதுதான் விஷயம். இப்ப தமிழர்கள் உணர்வோடு இருங்க. இந்த மாதிரியான எச்சத்தனமான கூத்தாடிகளுடைய இந்த கூத்தாடக்கூடிய இதுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. டிக்கெட் வாங்கிங்கன்னா அந்த டிக்கெட்டை கிழிச்சு போடுங்க. டிக்கெட் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை போட்டோ பிடிச்சி எடுத்து கிழிச்சு நம்ம போட்டு இன்னைக்கெல்லாம் மக்கள் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஹேஷ்டேக்ஸோட போட்டு காரி துப்புங்க அந்த நடிகர்கள் மூஞ்சில. வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு?
நீங்க மட்டும் இல்லாம சில தரப்புகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? அட்லீஸ்ட் இது தெரியுதா இது நடக்குதுன்னு நிறைய பேருக்கு.
அதுதான் இப்படி நடக்கிறது, திட்டமிட்டு நடக்குது. இதை நாம் எதிர்க்க வேண்டும். நம்மள அவ்வளோ கேவலமா நினைக்கிறானுங்க இவனுங்க.
இந்த மாதிரி ஒரு கூத்தாடித்தனமா ஒரு விஷயத்த பண்ணோம்னா இந்த தமிழர்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. காசு கொடுத்துட்டு வந்து ஆடிட்டு போவான், அவனோட துக்க நாள்லாம் கூட அவன் துக்கத்தை அனுசரிக்க மாட்டான், வந்து அழுகிறத விட்டுட்டு இங்க வந்து கூத்தடிச்சிட்டு போவாங்கிறத அவங்க காட்ட பாக்குறாங்க. அப்படிப்பட்ட ஈன புத்தி கொண்டவர்கள் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறத தமிழர்கள் தான் நிறுவனம். அப்ப இந்த ஈவெண்ட்டுக்கு யாராவது டிக்கெட் வாங்கியிருந்தா அந்த டிக்கெட்டை கிழிச்சு தூக்கி எறிங்க, போனா போயிட்டு போகுது, தூக்கி எறிங்க எனக்கு மூஞ்சில. இதுதான் ஒரு உணர்வுள்ள தமிழன் செய்ய வேண்டிய வேலை. அதை செய்யுங்க, புறக்கணிங்க. அரசாங்கமும் இந்த மாதிரியான கேதரிங்க போர் காலகட்டத்துல நீங்க அனுமதிக்காதீங்க. முதல்ல ஒரு இந்த மாதிரியான போர் சூழல்ல பெரிய அளவு கூட்டம் கூடுறத அரசு அனுமதிச்சதுன்னா அதோடைய பின்விளைவுகள் பெரிய அளவுக்கு பாதிப்பாக இருக்கும். அந்த ஒரு கன்சர்னையும் மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணுங்கிறத நம்ம கருத்தா பதிவு பண்றோம்.
ஓகே, அது எந்த கட்சி கூட்டமா இருந்தாலும் சரி, அதுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து
பாதுகாப்புங்கிறத உறுதிப்படுத்தாமல் கூட்டங்கள் நடப்பதை தவிர்க்கணும்.
அது சென்சிட்டிவான ஊர்கள்ல எல்லாம் வந்து சில கூட்டங்கள்லாம் இப்ப ஏற்பாடு பண்ண போறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, எல்லாமே எல்லாத்துக்கும் சேர்த்தா நம்ம சொல்றோம்.
அதுக்கும் நீங்க
ரொம்ப ரிஸ்கியான சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம். அந்த ரிஸ்க் வந்து எல்லாருக்குமே பாதிப்பாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால முடிந்தவரை கவர்மெண்ட் இதுல தலையிடணும். இந்த மாதிரி எங்க வேணாலும் இசை கச்சேரி நடத்துறேன், அதை நடத்துறேன், இதை நடத்துறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மாதிரி குழப்ப வேண்டாம். எந்த ஈவெண்ட் நடந்தாலும் அந்த ஈவெண்ட்டுக்கான பாதுகாப்பை முழுமையாக அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். நாளைக்கு வந்து பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டு போயிடக்கூடாது. இந்த கட்சிக்காரங்க நடத்துனாங்க, அந்த கட்சிக்காரங்க நடத்துனாங்க, அதுல ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டுலாம் போயிடக்கூடாது. அதுக்கு தான் நம்ம இதை சொல்றோம். அரசாங்கம் இதுல மெனக்கெடணும். மெனக்கெட்டு காவல்துறை மெனக்கெட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதுக்கு ஃபுல் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாம் பார்த்து செக்யூரா பண்ணி அந்த பிளேஸ் எல்லாத்தையும் பாம் ஸ்குவாடு இவங்க எல்லாம் வந்து முன்கூட்டியே ஆய்வு செஞ்சு உறுதிப்படுத்திட்டு சேஃப் அண்ட் செக்யூர் அப்படிங்கறத உறுதி கொடுத்து தமிழக அரசு பாதுகாப்பா நிக்கணுங்கிறத நம்ம சொல்றோம்.
சரி, ஓகே. இப்ப நீங்க இவ்வளவு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை தன்னை தமிழனா காமிச்சுக்க விரும்புற, தமிழன் சொல்லி பெருமைப்பட விரும்புற விஷால் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில இருந்து பின்வாங்குறாரான்னு பார்க்கலாம். விஜய் ஆண்டனியும் அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அவங்க அதை செய்யணும். அதை செய்யாத பட்சத்துல அவங்களுடைய முகம் அம்பலப்படும். நாளை எங்க தமிழன் பார்த்தாலும், ஏன்னா இதே மாதிரிதான் ஒருத்தர் திமிரு பிடிச்சி அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நடிகர், ஒரு பிரபல நடிகர், அவர் பேர் வந்து, அவர் பேரும் விஜய்னு தான் ஆரம்பிக்கும். கூட வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் ஆகும். அவர் இப்படிதான் திமிரு பிடிச்சி அலைஞ்சிட்டு இருந்தாரு. எவனோ ஒரு மானா தமிழன் உதச்சு விட்டான். ஞாபகம் இருக்கா? உத வாங்கணும். ஆனா நான் உதைப்படவில்லை அப்படின்னா அப்புறம் வீடியோ எல்லாம் வெளியில வந்துச்சு. அதுக்கப்புறம் உதச்சோடனே நான் இதுக்காக தான் உதச்சேன்னு வந்து சொன்னான். இதெல்லாம் நடந்த அந்த அசிங்க அவமானம்னா சந்திக்க வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வுகளை தயவு செஞ்சு கலந்துக்காதீங்க, தவிர்த்துருங்க. அது தெரியாம நாங்க பண்ணிட்டோம்னு ஒரு மன்னிப்பை கேட்டுவிட்டு, நாங்கள் அன்னைக்கு அதை நடத்தல, நாங்க அதை தள்ளி நடத்துறோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதத்தை அபிஷியலா வெளியிடுங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்றோம்.
ஓகே, 800 ரீசன்ஸ் இருக்கும் தவறு செய்யறதுக்கு. ஒரே ரீசனுக்காக தவறை வந்து திருத்திக்கலாம். அதை தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி பாரி.
நன்றி.